Tirunelveli மாவட்டத்தில் அரசு பொருட்காட்சி 2025 பாளையங்கோட்டை மத்திய சிறைச்சாலை எதிரிலுள்ள புளாரன்ஸ் காது கேளாதோர் மேல்நிலைப்பள்ளி அருகிலுள்ள திடலில் நடைபெற உள்ளது. இங்கு பல்வேறு துறைகளின் சார்பில் அரங்குகள் அமைக்கப்பட்டு வருவதை மாவட்ட ஆட்சித்தலைவர் மருத்துவர் சுகுமார் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். பொருட்காட்சி அமைக்கும் பணிகள் ஓரிரு நாட்களில் முடிவுற்று வரும் வாரத்தில் Tamil Nadu சட்டமன்ற பேரவைத் தலைவர் அப்பாவு, நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் KN Nehru, Tamil வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் சுவாமிநாதன், மாவட்ட ஆட்சித்தலைவர் சுகுமார், நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகள் ஆகியோர் முன்னிலையில் அரசு பொருட்காட்சியை திறந்து வைக்க உள்ளனர். அரசு பொருட்காட்சிகளில் பொதுமக்கள் பார்த்து தெரிந்து கொள்ளும் வகையில் Tamil Nadu அரசின் சாதனைகள், நலத்திட்டங்கள் குறித்தும் செயல்முறை விளக்கம் அளிக்கும் வகையில் அரங்குகள் அமைக்கப்பட்டு வருகின்றது. அரசு பொருட்காட்சியில் செய்தி மக்கள் தொடர்புத்துறை, இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை, நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை, சுற்றுலாத்துறை, குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை, ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை மற்றும் Tamil Nadu மகளிர் மேம்பாட்டு நிறுவனம், வனத்துறை, வேளாண்மை உழவுத்துறை, காவல்துறை, மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை, கால்நடை பராமரிப்புத்துறை, மக்கள் நல்வாழ்வு மற்றும் குடும்ப நலத்துறை, கூட்டுறவுத்துறை, வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை, சமூக நலம் மற்றும் மகளிர் உரிமைத்துறை, தோட்டக்கலைத்துறை, பொதுப்பணித்துறை, இந்து சமய அறநிலையத்துறை, பள்ளி கல்வித்துறை, ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை, கைத்தறி மற்றும் கதர் கிராம தொழில் நூல்துறை, நெடுஞ்சாலைகள் மற்றும் சிறு துறைமுகங்கள், போக்குவரத்து துறை, மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை, சுற்றுச்சூழல் துறை, மாசு கட்டுப்பாட்டு வாரியம், தொழில் நலன் மற்றும் வேலைவாய்ப்புத்துறை, பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மை நலத்துறை உட்பட அரசு துறை அரங்குகள் மற்றும் அரசு சார்பு நிறுவனங்கள், மாநகராட்சி, Tamil Nadu குடிநீர் வடிகால் வாரியம் போன்ற பல்வேறு துறைகளின் அரங்குகள் அமைக்கப்பட உள்ளது. மேலும் அரசு பொருட்காட்சி தினசரி மாலை 4 மணி முதல் இரவு 10 மணி வரை நடைபெறும். அரசு துறை அரங்குகளில் Tamil Nadu அரசின் சாதனைகளை பற்றியும் அரசின் நலத்திட்ட உதவிகளை எப்படி பெறுவது என்பது பற்றியும் துறை அலுவலர்கள் பொதுமக்களுக்கு விளக்கம் அளிப்பர். பொதுமக்களின் வசதிக்காக பொருட்காட்சி துவக்க நாள் முதல் நிறைவு நாள் வரை தினமும் பிற்பகல் 3 மணி முதல் இரவு 11 மணி வரை போக்குவரத்து கழகத்தின் சார்பில் பேருந்துகள் இயக்கப்பட்டு பொருட்காட்சி முன்பு நின்று செல்லும். அரசு பொருட்காட்சியில் சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை கண்டுகளித்திடும் வகையில் பொழுதுபோக்கு அம்சங்கள், ராட்டினங்கள் உள்ளன. பெண்களுக்கு தேவையான வீட்டு உபயோகப் பொருட்களின் அரங்குகள் மற்றும் சிற்றுண்டி அரங்குகள் அமைக்கப்பட்டு வருகின்றது. கலை நிகழ்ச்சிகளும் பட்டிமன்றங்களும் இசை நிகழ்ச்சிகளும் நடைபெறும். பொதுமக்கள் அனைவரும் அரசு பொருட்காட்சிக்கு வருகை தந்து சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றது.